الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الكلام القديم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் பிறை 17, கியாமத்து நாள் வரைக்கும் இந்த நாளை யாரும் அவ்வளவு சீக்கிரமாக மறந்துவிட முடியாது. ஏனென்றால் இஸ்லாம் இவ்வளவு பெரிதாக வளர்வதற்கு இந்த ரமலான் பிறை 17இல் விதைத்த விதைதான் காரணம். இந்த நாள் பத்ர் தினம், ஹிஜ்ரி 2, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற இரண்டாவது வருடம். அதே போன்று முதல் முதலாக அல்லாஹு தஆலா நோன்பை கடமையாக்கிய வருடமும் ஹிஜ்ரி 2. நோன்பு வைத்து கொண்டு அல்லாஹு தஆலா உத்தரவு கொடுத்து விட்டான், போருக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக மதீனாவிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் சேர்ந்து 313 சஹாபாக்களும் கிளம்பிய நாள் இந்த நாள். முதலில் இந்த போர் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது யார்? இதனுடைய ஏன் இந்த போர் நடக்க வேண்டும், எதற்காக நடக்க வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். முனாஃபிக்குகள் அக்காலகட்டத்தில் முனாஃபிக்குகள் நிறைய பேர் இருந்தார்கள்.
பார்ப்பதற்கு முஸ்லிம் மாதிரியே இருப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் இந்துக்களாய் மாற்ற வெளியே ஒன்று உள்ள ஒன்று இருக்கக்கூடியவர்கள்தான் முனாஃபிக்குகள். அப்படி ஒருவன் ஆரம்பித்ததான் அப்துல்லா இப்னு உபை என்று சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக். மதினாவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவ்வப்போது மக்காவுக்கு செய்திகளை அனுப்பி கொண்டிருந்தான். அதே போன்றுதான் இந்த பத்ரு ஆரம்பிப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது அப்துல்லா இப்னு உபை. இவன் என்ன செய்தான் என்று சொன்னால், மக்காவிற்கு சென்றான். அங்கு இருக்கக்கூடிய ஊர் தலைவர்கள் எல்லாம் பார்த்து சொன்னான், மதினாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை தாக்குவதற்கு, உங்களை அழிப்பதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதாக ஒரு பொய்யான ஒரு செய்தியை பரப்பிவிட்டான். இதற்குத்தான் அப்பொழுதுதான் மக்காவாசிகளும் தயாராக ஆனார்கள். எப்படியாவது மதீனாவில் இருக்கக்கூடியவர்களை, முஸ்லிம்களை அழித்தே ஆக வேண்டும் என்பதாக சொல்லி அப்பொழுதுதான் பத்ரு போர் என்கின்ற ஒரு போரை ஆரம்பம் செய்கிறார்கள். ஏன் இதற்கு பத்ரு என்று பெயர் வந்த காரணம் என்னவென்றால், பத்ரு என்பது மக்காவுக்கும் மதீனாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றினுடைய பெயர். அந்த இடத்தில் நடந்ததால் இதற்கு பத்ரு போர் என்று பெயர் வந்துவிட்டது. காபிர்கள் எல்லாம் கிளம்பிவிட்டார்கள். மதீனாவிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கிளம்பிவிட்டார்கள். ஆனால் காபிர்களிடத்தில் 1000 வீரர்களும் 300 குதிரைகளும் 700 ஒட்டகைகளும் இருந்தது. ஆனால் நம்மிடத்தில் அப்போது வாழ்ந்த மதீனாவாசிகளிடத்தில் வெறும் 313 சஹாபாக்கள் மட்டுமே இருந்தார்கள். 2 குதிரைகள் 70 ஒட்டகங்கள் மட்டும்தான் இருந்தது. நாம் நினைத்து பார்த்தால் இது எப்படி சாத்தியமாகும்? காபிர்களிடத்தில் 1000 பேர் இருக்கிறார்கள், முஸ்லிம்களிடத்தில் வெறும் 313 சஹாபாக்கள் தான் இருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? அதைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலும் சொல்லுவார், வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரி வ அன்தும் அதில்லா. திட்டமாக பத்ரில் நான் உங்களுக்கு உதவி செய்தேன், வ அன்தும் அதில்லா, நீங்கள் குறைவாக இருந்த காரணத்தினால் நாங்கள் உனக்கு உதவி செய்தோம் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவார்.
அல்லாஹு தஆலா இந்த போர் மூலமாக என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், நான் ஒருவன் இருக்கின்றேன், என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த போரின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான். பத்ரு போர் நடப்பதற்கு முந்தன நாள் சில அதிசயங்கள் எல்லாம் அல்லாஹு தஆலா நடத்தி காட்டுகின்றான். அதில் முதலாவதாக மலையை பொழியச் செய்கிறான். அந்த மழையின் காரணமாக முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இடத்தில் மிதமான மழையையும், காபிர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் மிகவும் கனமழையாக பெய்து அந்த பூமியை பதம் படுத்துகிறான். இரண்டாவதாக முஸ்லிம்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கின்றான். விடிந்தால் போர், ஆனால் முந்தின இரவு மிகவும் நிம்மதியாக சஹாபாக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வின் இடத்தில் துவா செய்தார்கள். அவர்கள் ஓதிய திக்ரு யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிஹி நஸ்தகீஸ் என்கின்ற இந்த திக்ரை அவர்கள் தஹஜ்ஜத் வரையிலும் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். விடுகிற வரையிலும் அல்லாஹ்வின் இடத்தில் துவா செய்து கொண்டே இருந்தார்கள். எப்படி துவா செய்தார்கள் என்றால், உன்னை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு பாதகமாக நீ நாடினால் என்று சொன்னால் உன்னுடைய பெயரை சொல்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள், எங்களுக்கு நீ வெற்றியை தா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத் வரையிலும் துவா செய்து கொண்டே இருந்தார்கள். அதை பார்த்த அபூபக்கர் நாயகம் அவர்கள் வந்து, நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வின் இடத்தில் கேட்டு விட்டீர்கள், நீங்கள் எந்திரித்து வாருங்கள் என்று சொல்லி கூட்டிவிட்டார்கள். அதற்கப்புறம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். முஸ்லிம் என்கின்ற ஹதீஸ் கிதாபில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர் நடப்பதற்கு முன்னதாக என்னை கூட்டி அந்த போர் நடக்கக்கூடிய இடத்திற்கு சென்றார்கள். அப்போது அவர்களினுடைய அசாவை வைத்து காமித்தார்கள். அபூஜஹல் இங்கு கொல்லப்படுவார், உத்துபா இங்க கொல்லப்படுவார், உமையா இங்க கொல்லப்படுவார், ஆஸ் இங்க கொல்லப்படுவார், சம்ஹா இங்க கொல்லப்படுவார் என்று யார் யார் எந்த இடத்தில் கொல்லப்படுவார்களோ அந்த இடத்தை எங்களுக்கு காண்பித்து கொடுத்தார்கள். ஆனால் பத்ர் போர் முடிந்த நாங்கள் பார்த்தோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தை குறித்தார்களோ, யார் யார் எந்த இடத்தில் இருப்பார்கள், கொல்லப்படுவார்கள் என்று சொன்னார்களோ அதே இடத்தில்தான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு துரும்பும் கூடி அவர்கள் நகரவில்லை என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான், வமா ரஅய்த இது ரமைத்த வலாகின்னல்லாஹ ரமா. போர் நடக்குகிற பொழுது வாளை நீங்கள் எறிந்தீர்களா, இல்ல நான் எறிந்தேனா என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். அல்லாஹு தஆலா மலக்குமார்களை போர் வீரராக அனுப்பி வைத்தார். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்பார்கள், எங்களிடத்தில் நாங்கள் பத்ர் போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களை மிகவும் மரியாதைக்குரியாக எப்படி நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அதே போன்றுதான் பத்ர் அன்று கலந்து கொண்ட மலக்குமார்களை எங்களில் உயர்வாக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த போரில் சுமார் 17 பேர்கள் கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார்கள். முஹாஜிரீர்களில் 6 பேரும் அன்சாரிகளில் 8 பேரும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த சம்பவம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பத்ரு சொல்லக்கூடிய பாடம் மிகவும் கஷ்டமான நிலையில் இஸ்லாத்தை அன்றைய காலம் இருந்த சஹாபாக்கள் வளர்த்தார்கள். ஆனால் இப்பொழுது இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நாம் அந்த மார்க்கத்தை நாம் எப்படி பற்றி பிடித்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் நமது கையில் மிகவும் சுலபமாக வந்திருக்கிறது. ஆனால் அதை பின்பற்றுவதில், அதை எடுத்து நடப்பதில் நாம் மிகவும் பொடுபோக்காக இருந்து கொண்டு இருக்கிறோம். அவ்வப்போது இவர்களை போன்று கஷ்டப்பட்டு இஸ்லாத்தை வளர்த்தவர்களை நாம் பார்த்தோமேயானால் தெரியும், அவர்கள் தன்னுடைய இஸ்லாம் ஏற்றுக்கொண்டதை கூட வெளியே சொல்லாமல் எங்கே சொன்னால் கொன்று விடுவார்களோ என்று பயந்து உள்ளுக்குள்ளேயே இஸ்லாத்தினுடைய கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் வெளிரங்கமாக இஸ்லாமியர்கள் என்று சொல்லிக்கொண்டு உள்ரங்கத்தில் மார்க்கம் என்கின்ற அந்த ஒளியை கூட இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் இக்காலகட்டத்தில் உண்மையாக இருந்து வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அதனுடைய வளர்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலும் கூட, அதனுடைய கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்திலும் கூட எல்லாம் மிகவும் கேலி கூத்தாக ஆகிவிட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் இஸ்லாமும் அல்லாவினுடைய ரசூலினுடைய வழிமுறையை நாம் கடைபிடிக்கிறோமா? அது எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு பெயர் வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலினுடைய வழிமுறையை நாம் பின்பற்றுகிறோமா இல்லையா என்பதையும் இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டப்பட்டு வளர்ந்த இந்த இஸ்லாமை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமியர்கள் என்று சொல்லி வேற யாரோ ஒரு வாழ்க்கையை, வேற யாரோ வாழ்கின்ற வாழ்க்கையை நாம் பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. அதை யாராலும் மறுக்க முடியாது. யாரோ எப்படியோ இருக்கிறார்கள், நானும் அப்படித்தான் இருப்பேன் என்று இப்பொழுது இருக்கக்கூடிய சமூகம் நினைத்து கொண்டு அவர்களினுடைய வாழ்க்கையை போல் நம்முடைய வாழ்க்கையையும் நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வார், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது ஃபமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எடுத்து நடத்தினார்களோ அதை நீங்களும் செய்யுங்கள். எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடுத்து விட்டார்களோ அதை நீங்களும் தடுத்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். முஃமின்களே, முஃமின்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இஸ்லாத்தை விட்டு, இஸ்லாம் என்கின்ற அந்த கோட்டை விட்டு நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிய வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கும் இஸ்லாம் நாள் என்றால் என்ன என்பதையும், இது போன்ற சஹாபாக்களினுடைய வாழ்க்கை வரலாறையும், இஸ்லாம் எப்படி ஆரம்பித்தது, அதில் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டார்கள், எந்த எந்த அளவுக்கு இன்னல்கள் பட்டார்கள் என்பதை எல்லா விஷயங்களையும் நம்முடைய வளரக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகளும் நமக்கு நம் கண்ணுக்கு பின்னால் அவர்களும் இஸ்லாமியராய் உண்மையான முஸ்லிம்களாய் வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது போன்ற அவன் எப்படி வாழச் சொன்னானோ அது போன்ற வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.